கூடாது.
அது கடவுள் பாத்துக்குவார்.
சரி இருக்கட்டும். அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொல்ல போறாரு?
கூட கூட பேசக்கூடாது, புரியுதா? சேலையை கழட்டி விட்டுருவேன். சரி இருந்துட்டு போகுது.
ஊர்ல மழை பெய்யாதுமா?
புதுசா ஏய் அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாமா.
பெண்கள் எல்லாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம்.
அப்பா எவ்வளவு பெரிய விஷயத்த நம்ம ஒப்படைச்சிருக்காரு பாத்தீங்களா?
ஆமாண்டி.
அண்ணன் தம்பி ஏழு பேர் இருக்காங்க.
ஆமா,
அந்த ஏழு பத்தியும் நம்பாம பொம்பளை பிள்ளைய நம்பி அனுப்பி ஆஹ் கூட்டு கலாணிங்க.
எல்லாம் கணவாடி களவாடி போயிடுங்க, அதெல்லாம் நம்ப மாட்டாங்க.
அதனால நம்மளை நம்பி அனுப்பியிருக்காங்க.
ம் ஆமா.
ஏன்னா பொம்பளை பிள்ளைய பொறுப்பா வேலை பாக்குங்கன்னு. அதனால நம்ம காவலை பாக்குறதுக்கு முன்னால மனசுல இருக்கிற ஆசையை பூரா கொட்டி தீர்த்துருவாங்க.
அப்படியா? அப்ப நம்ம எல்லாம் பாட்டு பாடி அதுக்கப்புறம் காவல் பார்க்க போவோமா?
ஆடணும், பாட்டு பாடி ஆட்டமாடி பறவைகளை விரட்டணும்.
அதுக்கப்புறம் மனசுல இருக்க ஆசையில அதுக்கப்புறம் சொல்லுவோம்.
நல்லா அழுத்தி சொல்றேன், பாட்டு பாடி ஆட்டமாடி பறவைகளை விரட்டணும். இப்ப நம்ம முதல்ல இப்ப விளையாடுவோமா?
ஆமா, நான் பாடுவேன், நீங்களும் ஆடுவீங்க. உம் அத்திந்தும் திந்தி எதும் தர திந்தாதி தும் தகுதிந்தும் திந்தி எதும் தர திந்தாதி தும் தும். அத்திந்தோம் திந்தி எதும் தர திந்தாதி தும் தகுதிந்தோம் திந்தி எதும் தர திந்தாதி தும் தும். ஆடாது ஜவ்வாது மலை ஆடிடும் பொம்மி, ஆண்டவன தாளாட்ட இசை கேளடி பொம்மி, என் பாட்டு வந்தாலே மன துள்ளிடும் பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி, முக்கண்ட முத்தாத தன்னை பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்ச நானும் குடிச்சேன். அத்திந்தோம் திந்தி எதும் தர திந்தாதி தும் தகுதிந்தோம் திந்தி எதும் தர திந்தாதி தும் திந்தாதி தும் திந்தாதி தும் திந்தாதி தும். வட்ட வட்ட பிட்டுகளை தட்ட தட்ட வந்ததம்மா நதிகாத்து ஓ நதிகாத்து, தொட்டு தொட்டு மெல்ல மெல்ல தட்ட தட்ட வந்ததம்மா சுதி பார்த்து ஓ சுதி பார்த்து, ஏ ஆட வைக்கணும் பாட்டு, சும்மா சுய வைக்கணும் பாட்டு, கேட்க வைக்கணும் பாட்டு, சும்மா கிறங்க வைக்கணும் பாட்டு, இந்த பாட்டு சுத்தம் கேட்டு சுத்தம் பூமி எப்போதும். அத்திந்தோம் திந்தையும் தந்தன விந்தாதி தந்தோம் தகதிந்தோம் திந்தியும் தந்தன விந்தாதி தந்தோம்.